ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். நமது ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற மிகவும் பிரதானமான காரியம் என்ன? மார்க்கு 12ஆம் அதிகாரம் அதனுடைய 30வது வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றுமில்லை என்றார். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடம் எதிர்பார்ப்பது, முதலாவதாக நாம் அவரை நேசிக்க வேண்டும், நாம் அவர் மீது அன்பு செலுத்த வேண்டும். இரண்டாவதாக, நாம் அவரிடத்தில் அன்பு கூறுவது போலவே பிறனிடத்திலும் அன்பு கூற வேண்டும். உலகத்தில் உள்ள எல்லாரிடத்திலும் நாம் அன்பு கூற வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். இதனுடைய காரணம் என்ன? 1 யோவான் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தை சொல்கிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். நம்முடைய தேவன் அன்பாக இருப்பதனால நாம் தேவனையும் அன்பு செலுத்த வேண்டும், அதே போல் மனிதரிடமும் அன்பு செலுத்த வேண்டும். தேவனுடைய அன்பின் அளவு எவ்வளோ பெரியதென்றால், யோவான் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம் சொல்கிறது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார். கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய சொந்த குமாரன் பாராமல் நமக்காக அவரையே தந்து அவருடைய அன்பை நமக்கு காட்டியுள்ளார். தேவன் நம்மிடம் எப்போது அன்பு கூர்ந்தார் என்றால், ரோமர் 5ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்கிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று சொல்லுகிறது. நாம் பாவிகளாக இருக்கிறோம். இந்த உலகத்தில் பிறந்த நாம் அனைவருமே பாவிகளாக இருக்கிறோம். அந்த நிலைமையில் கூட நமது ஆண்டவர் நம்ம மேலே அன்பு வைத்து தன்னுடைய சொந்த குமாரனை நமக்காக தந்தள்ளிக்கிறார். எனவே இந்த நாளில் நாம் அறிந்திருக்க வேண்டிய ஒன்று, முதலாவதாக தேவன் நம்மை நேசிக்கிறார். இரண்டாவதாக நாம் அவரை நேசிக்க வேண்டும். மூன்றாவதாக மற்ற மனிதர்களையும் நேசிக்க வேண்டும். ஏனெனில் அவர் சாயலில் அவர் படைத்த மனிதர்களை நாம் நேசிக்க வேண்டும். அனைத்து மனிதர்களும் நாமும் தேவனுடைய சாயலாய் இருப்பதனாலே தேவனுடைய சாயல் படைக்கப்பட்ட மனுஷன் நாம் நேசிக்க வேண்டும். இந்த வார்த்தைகளால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.